அந்த பக்கம் நீங்க சின்னப்பா சின்னப்பா தமிழர் சின்னப்பா தமிழர்.
ஆரிய பார்ப்பனியத்தை சுட்டெரித்த சூரியன் தந்தை பெரியார் அவர்களை தொடர்ச்சியாக அவதூறுகள் மூலம், ஆதாரமற்ற விமர்சனங்கள் மூலம் இழிவுபடுத்தி வரும் தங்கி சீமானை கைது செய்ய வலியுறுத்தி புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக இன்று பல்லாவரத்திலே நாங்கள் ஆர்ப்பாட்டத்தினை மேற்கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழினமானது போராடி கொண்டிருக்கிறது. தன்னுடைய மொழிக்காகவும் தன்னுடைய நிலத்துக்காகவும் தன்னுடைய இனத்திற்காகவும் போராடி வருகிறது. போராடி வருகிறது என்றால் யாரை எதிர்த்து போராடி வருகிறது என்றால் ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்த்து, பார்ப்பனர்களை எதிர்த்து ஆதிக்கத்தில் இருந்து கொண்டு தமிழத்தை, தமிழகத்தை, தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை அடக்கி ஒடுக்கி ஆண்டு விடலாம், அழித்து விடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கும் பார்ப்பன கூட்டத்தை எதிர்த்து தமிழர்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பெரியார் அதன் வரலாற்றில் கடந்த நூற்றாண்டுகளில் இருந்து இன்று வரை, இந்த நொடி வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் போராளியாக. ஆகவேதான் எங்களை வாழ்ந்து என்னை போராடி கொண்டு போராட வைப்பது எங்களுடைய தோழர் அல்ல, எதிரிகள் தான் என்பார். அதுபோல் இன்றும் எதிரிகளின் கைக்கூலியான தங்கி சீமான் போன்றோரால் இன்று பெரியார் பேசப்பட்டுக் கொண்டு வருகிறார். தொடர்ச்சியாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், அதாவது தனி மனித விமர்சனங்கள் மூலமாக இதுவரை நடக்காத ஒன்றை, அதாவது மற்றவர்கள் இவ்வாறு கூறினார்கள், பார்ப்பனர்கள் இவ்வாறு கூறினார்கள், புராணங்கள் இவ்வாறு இழிவாக பேசப்படுகிறது என்று எடுத்து காட்டுகிற விஷயங்களை கூட அதை பெரியாரே எடுத்து பேசினார் என்பது போல காட்டுவது. ஆபாசங்கள், புராணங்களில் உள்ள ஆபாசனங்கள், வேத புராணங்களில் உள்ள ஆபாசங்களை எடுத்து காட்டுகிற போது அந்த எடுத்துக்காட்டுகளை பெரியாரே கூறியதாக இங்கே அவதூறு அவதூறாக குற்றம் சாட்டுகிற வேலைகளை சங்கி சீமான் அவர்கள் பார்த்து வருகிறார். உண்மையில் தலைவன் என்பதற்கே ஒரு துளி தகுதி கூட இல்லாத அந்த சீமான் தமிழ்நாட்டில் இருப்பதற்கே தகுதியற்றவராக இருக்கிறார். ஆகவேதான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து கட்சிகளும் இன்று ஒருங்கிணைந்து தங்கி சீமானை கைது செய்ய வலியுறுத்தி பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதுபோல் புரட்சிகர இளைஞர் முன்னணியும் அனைத்து மாவட்டங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும், மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் தங்கி சீமானை கைது செய்ய வலியுறுத்தி புகார்களையும் கொடுத்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக பல்லாவரத்திலே, தாம்பரம் மாநகரத்திலே இன்று நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். ஆக தமிழக அரசானது இது போன்று அரசியல் நாகரிகமற்ற அவதூறுகளையே தன்னுடைய லட்சியமாக கொண்டு பேசி வருகிற தங்கி சீமானை கைது செய்ய வேண்டும், உடனடியாக கைது சிறையில் அடைக்க வேண்டும் என்று புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்து வருகிறோம். தமிழ்வாணன், புரட்சிகர இளைஞர் முன்னணி.